அன்பான மக்களே, சூப்பர் டூப்பர் சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க இது இந்த வீடியோவில் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து நமக்கு மகாநதியில் வந்து பயங்கரமாக வந்து விஜய் காவேரியை வந்து அவ்வளோ அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அழகாக பயங்கரமாக வந்து ஒரு காவியமாகவே கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ ஃபேன்ஸு விகா விகான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா முக்கியமாக காரணம் அவங்க தான் அப்படின்றத மட்டும் நான் ஆணித்தனமாக அடித்து சொல்லுவேன். யாருன்னு தானே கேட்குறீங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டைலாக் ரைட்டர் பிரியா தம்பி மேடம், கதாசிரியர் இருக்காங்களே அவங்க. இப்போ வந்து நம்ம மகாநதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரி சாரு டைலாக் எழுதிட்டு இருந்தாங்க, நம்ம பிரியா தம்பி மேடம் வந்து கதை எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா பாரி சாரு இல்லை இந்த டீமில், இப்போ பிரியா தம்பி மேடமே வந்து டைலாக்கும் டெலிவரி பண்ணுறாங்க, டைலாக்கும் அவங்க தான் எழுதி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரியோட டைலாக்லாம் வந்து வேறு மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அப்பயே என்னடா அப்படின்னு பார்த்தா, ஆனால் வந்து சூப்பருங்க. பிரியா தம்பி மேடம் வந்து பயங்கரமாக கலப்பு கலக்குவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரைட்டர் அவங்க. ஊரில் பெண்ணாக இருந்து நம்ம வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணோம் இல்லையா. நிஜமாக அவங்க டேலண்ட் அவ்வளோ ஊருக்கு கொட்டி கிடக்கு. அவங்க தான் வந்து கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேனு நமக்கு வந்து, அதாவது நம்ம கமெண்ட் செக்ஷனில் நமக்கு நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன எப்படி நீங்கள் எப் மகாநதிக்கு நீங்களே விஜய் காவேரிக்கு டைலாக் நீங்களே எழுதலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே டக்குன்னு போட்டு விட்டாங்க. பயங்கர பயங்கரமாக எல்லாருமே பயங்கர ஹாப்பி. நான் பயங்கர ஹாப்பிங்க. பிரியா தம்பி அவங்கள வந்து நம்ம நேரில் அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து அவங்களோட பெரிய பெரிய ரசிகை நான், சரிங்களா. அந்தளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி இன்னும் பயங்கரமாக டெவலப் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து அவங்களோட இன்ஸ்பிரேஷனாக நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் காவேரி வந்து இப்போ எந்த அளவுக்கு ஒரு முன்னெல்லாம் வந்துட்டு பிரிஞ்சே இருந்தாங்க, இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஒன்றா இருக்காங்க. அதை எப்படி அவங்க மெருகேற்றி எப்படியெல்லாம் டெவலப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிரியா தம்பி மேடம் வந்து டைலாக்கும் சரி கதையும் சரி அவங்க ரெண்டு பேருமே ரெண்டுமே ஒன்றா ஒருத்தவங்களே பண்ணுறதுனால சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். நம்ம பாரி சார் வந்து அதர் சீரியலில் நிறைய வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் நிறைய பேர் எதிரும் பார்த்தாங்க. பிரியா தம்பி மேடம் வந்து மகாநதிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர் அவங்க தான் ஃபுல்லாக பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐயனார் துணை ஃபுல்லாக டைலாக்லேயே டைலாக்லேருந்து கதையிலேருந்து எல்லாமே இப்போ நம்ம பிரியா தம்பி மேடம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதிக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் வந்திருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த நியூஸ் காலையில் கேட்ட நிமிஷத்தில் எனக்கு அப் முடியலங்க, அப் போட முடியல, டைம் இல்லை எனக்கு. இல்லைன்னா நான் வந்து அப்போயே உங்களுக்கு வந்து இந்த நியூஸை வந்து சொல்லியிருப்பேன். இப்போ கண்டிப்பாக நம்ம இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு பிரியா தம்பி மேடம் வந்து மகாநதிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க தான் அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மா இன்னி கா விஜய் காவேரி இன்னும் நிறைய நிறைய பேசப்படுவாங்க. சூப்பராக அவங்களோட இது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ வீக்கா வீக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இன்னி நிறைய பேர் வீக்கா வீக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமாக வீக் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சுவாமி வந்து ஒரு எஸ்எஸ் மியூசிக்கில் வந்து ஒரு தடவை ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நமக்கு வந்து லைஃப்பில் நிஜ லைஃப்பில் வந்து பகவான் நம்மளை நம்ம தலையெழுத்தை எழுதுவார். மகாநதியில் வந்து நம்ம பிரியா தம்பி மேடம் நம்மளோட லைஃப்பில் என்ன நம்ம என்ன பண்ணணுன்றதை எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமி வந்து சொல்லுவார் இல்லையா. அது மாதிரி வந்து இப்போ இன்னி வரப்போகிற காலங்களில் வந்து விகா அப்படிங்கிறத வந்து நம்ம பிரியா தம்பி மேடம் தான் பயங்கரமாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கையில் எடுக்கிறாங்க. அது வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. பயங்கர ஒரே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு நம்ம பிரியா தம்பி மேடம் வந்து அவங்க அழகாக வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய அவார்டு நம்ம விஜய் டிவியில் ஒரு வருஷம் கூட அவார்டு வாங்காத நாளையில் இந்த வருஷமும் அவங்களுக்கு அவார்டு இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு என்னோட விஷஸ். சரிங்களா?